நீ இந்த நகையெல்லாம் கொடுக்க வேண்டாம், இதெல்லாம் அப்படியே இருக்கட்டும். யமுனாக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணணும் அதை சொல்லு. சொல்லு காவேரி, எதுவாக இருந்தாலும் நம்ம பண்ணிடலாம். இல்லை ஈவினிங் வரைக்கும் அவங்கள வெயிட் பண்ண சொல்லு. நீ உங்கள் அம்மா கிட்ட கேட்டு ஒரு லிஸ்ட் வாங்கிட்டு வா. இப்போதைக்கு நம்மளால என்ன பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் பண்ணிடலாம். காவேரி, இங்க பாரு, உங்கள்கிட்ட தான் நான் பேசிட்டு இருக்கேன்.
ஆ இல்ல இல்ல, அதெல்லாம் வேணாங்க.
ஏன் ஏன் வேணாங்கிற?
வேணாங்க.
நீ கிளம்பு, டின்னர் போயிட்டு நம்ம என்னெல்லாம் வாங்கணுமோ வாங்கிட்டு வந்துடலாம்.
இருங்க இருங்க இருங்க, வேணான்னு சொல்றேன் இல்லைங்க.
அதான் ஏன் வேணான்னு சொல்ற?
அம்மா ஒத்துக்க மாட்டாங்க.
ஒத்துக்க மாட்டாங்களா?
ஆ
ஏன்? யமுனாக்கு நான் செய்யக்கூடாதா? அத்தை கிட்ட நான் பேசிக்கிறேன், நீ கிளம்பு வா போலாம்.
இருங்க, சொன்னா கேளுங்க. நீங்க நல்ல மனசோட சொல்றீங்க, அது வரைக்கும் சந்தோஷம். ஆனா வேண்டாம்,
காவேரி, நான் தான் அத்தை கிட்ட பேசிக்கிறேன்னு சொல்றேன்ல.
எங்க அம்மா ஒத்துக்க மாட்டாங்கங்க. அப்படியே அவங்களே சரின்னாலும் எனக்கு அதுல விருப்பம் இல்ல.
என்ன காவேரி, ஏன் இப்படி பேசுற?
ஏன்னா வேணான்னா விடுங்களேன். நான் இப்ப நம்ம கையில இருக்கிற ஜுவல்ஸ மட்டும் குடுக்கறேன். நீங்க அதுக்கு மட்டும் எனக்கு பெர்மிஷன் கொடுங்க. அதுக்கான பணத்தை கூட நான் உங்ககிட்ட கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துறேங்க.
பணம் கொடுப்பீங்களோ? ஆ
சாரி, தப்பா எடுத்துக்காதீங்க.
சரி ஓகே. நீ இந்த நகையை கொடுக்கறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், அது உனக்கு கொடுத்த கிஃப்ட். அதை நீ என்ன வேணா பண்ணிக்கலாம். பெர்மிஷன்லாம் ஒன்றும் தேவையில்லை.
அது கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே சொன்னாதான் என்னவா?
ஆமாம் சொல்லுவாங்க சிரிச்சுக்கிட்டே. ஹர்ட் பண்ணுற மாதிரி பேச வேண்டியது. அப்புறம் சிரினா ஸ்விட்ச் போட்ட மாதிரி சிரிக்க முடியுமா?
சாரிங்க. நீங்க எப்படியெல்லாம் கோவத்துல இருந்தீங்கன்னா அப்புறம் நான் நகை எடுத்துட்டு போய் கொடுக்கல, விட்டுருங்க.
ஏ ஏ லூசு, பெர்மிஷன் கேட்டியன்னு தான் நான் கோவத்தை காட்டினேன். கொண்டு போய் கொடுத்துட்டு வா.
ம், thanks.